வணக்கம் எனக்கினியவர்களே. சங்கீதம் ஒன்று மூன்று சொல்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஒரு கேள்வி வரும், எவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்? கர்த்தருக்கு பிரியமானவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். என்னுடைய அனுபவத்தில் பல தெய்வ மனிதர்களோடு நான் பழகியிருக்கிறேன். முதல் அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையினுடைய தலைமை போதகர் பாஸ்டர் we Moses அவர்களை நான் கண்டிருக்கிறேன். அதே போல மறைந்த ஐயா டிஜிஎஸ் தினகரன், மறைந்த ஐயா ஜீவானந்தம், ஐயா ஜி சுந்தரம், ஐயா சாம் சுந்தரம், பிரதர் அருள்ராஜ், இவர்கள் எல்லாவரையும் நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் என்னென்ன செய்தார்களோ அதெல்லாம் வாய்க்கப்பட்டது. காரணம், அவர்கள் தேவனோடு வைத்த ஐக்கியம்தான். அதே போல இப்பொழுதும் தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற கனத்துக்குரிய ஐயா சாது சுந்தர் செல்வராஜ், டாக்டர் பால் தினகரன், இன்னும் பிஷப் மா பிரகாஷ், பிஷப் தயானந்தன், இவர்களெல்லாம் பாருங்கள், செய்வதெல்லாம் வாய்க்கிறது. காரணம், தேவனோடு இருக்கிறார்கள். நீங்கள் செய்வது வாய்க்க கடவுளோடு இணைந்து கொள்ளுங்கள். இந்த நாள் இனிதாக மாறட்டும். God bless you.